வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தை பற்றி தான். அந்த பொண்ணு அரசிக்கு இன்றைக்கி கல்யாண வேலைகள்லாம் நடக்குது. கல்யாணத்துக்கு அந்த தோரணம் கட்டுறாங்க, மாலைகள் கட்டுறாங்க. இந்த பொண்ணு தூங்கி எந்திரிக்கும் போதே அந்த பொண்ணுக்கு மனக்கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறது. அவங்க போஸ்டர் ஒட்டின மாதிரியும் அதை பார்த்து அவங்க அம்மா அப்பாலாம் அழுதுகிட்டு, அவங்க அம்மா ரொம்ப பயங்கரமாக அழுகிற மாதிரியும் அந்த பொண்ணு கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கு, பகல் கனவு கண்ட மாதிரி உட்காந்துருக்கு. அப்படியே என்ன செய்யறதுனே தெரியல அதுக்கு. அப்புறம் அவங்க அப்பா அழுகிறார் மாதிரியும் அவங்க அப்பா அந்த பொண்ணை போட்டு அடிக்கிற மாதிரிலாம் அதுக்கு தோணுது. என்னமோ கை நீட்டி அவங்க அப்பா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. போச்சு, என்னமோ போஸ்டர் ஒட்டிட்டான் போலன்னு இந்த பொண்ணு ஓடி வந்து பார்த்தா அவங்க தோரணம் அது இது கட்டிட்டு இருக்காங்க. சரி, இன்னும் உள்ளே போயிடுச்சு. அப்புறம் மீனா கூப்பிட்டு கேட்குறாப்புல, என்னம்மா ஆச்சு, ஏமா ஒரு மாதிரி இருக்க, குமரவேல் வரு பிரச்சனை பண்ணுறானா கேட்கும்போது சொல்லலாம் இல்லை, சொன்னா தானே தெரியும். சொல்லலை, இல்லை இல்லைன்னே சொல்லுது. சொல்லிட்டு அப்புறம் மருதாணி போடுறாங்க. குழலி வேற வந்திருக்காப்புல, அது வந்து அராஜகம் பண்ணுது பயங்கரமாக. அது எப்பவும் பண்ணுறது தானே, பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாம் மருதாணி போட்டு ஒரே ஜாலியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க. அந்த பொண்ணு மட்டும் ஜாலியாக இல்லை, எதுக்கும் வெளியிலையும் சொல்ல முடியல. ஊமை கனவுன்ற மாதிரி அமைதியாகவே இருக்கு. அதுக்கு நடுவில் கோமதிக்கு ஃபோன் பண்ணி ஒரு பொண்ணு வச்சு பேச வைக்கிறாப்புல அந்த குமரவேல். பேச வச்சு என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் ஃப்ரெண்டு கவிதா பேசுகிறேன், போன அரசிட்ட கொடுங்க. அரசிட்ட கொண்டு போய் கொடுத்தா அரசிக்கு ரெண்டு கையிலையும் மருதாணி போடுறாங்க. இப்போ குழலி கொண்டு போய் காதில் வைக்கிறாப்புல. வச்சா எந்த கவிதா பேசுகிறேன்னு அந்த பொண்ணு கேட்குது. கேட்டா நான் தான் குமரவேல் பேசுகிறேங்கிறான். நீ உனக்கு கல்யாணம் நடக்காது, ரெண்டு பேரும் உனக்கு மருதாணி போடுறாங்களாமே, எல்லாம் அந்த சுகன்யாவோட வேலை. அது போய் அங்கே எல்லாத்தையும் போட்டு கொடுக்குது. எல்லார் வீட்டு நம்பரும் வச்சுருக்கேன், உங்கள் வீட்டு ஆளுக நம்பர் ஃபுல்லாக வச்சுருக்கேன், எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன், என்ன வேணாலும் செய்வேன், உன்னை அசிங்கப்படுத்துவேன், கல்யாணத்தை நிறுத்துங்க, நிறுத்துறியா இல்லையா, உனக்கு எதுக்கு மருதாணி, உனக்கு எதுக்கு கல்யாணம்னு ஆடுறேன், திட்டுறேன், சண்டை போட்டு. ஐயோ ஐயோ பாவம் இந்த பொண்ணு அப்படியே மிரண்டு போயிருக்கு. அதுக்கு நடுவில் அந்த பக்கம் கதிரும் ராஜியும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொல்லி ஒரே இங்கே ரொமான்ஸ் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இப்படியே போய்கிட்டே இருக்கு. என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இல்லை இது எப்படி போகும், இல்லை அசிங்கப்படுத்துவானா, இல்லை ஒருவேளை அந்த மாப்பிள்ளை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்குவானா என்னன்றதை வந்து நாளைக்கு தான் பார்க்கணும். வணக்கம்.